அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவர்லோகப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். ஒரு நாள் சிறு பிள்ளைகளான ஹசன் அலி, ஹுசைன் அலி இருவரும் சண்டையிட்டுக் கொண்டார்கள். இதை பார்த்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுதார்கள். தாயின் அழுகையை கவனித்த பிள்ளைகள் இருவரும் சண்டையை மறந்து தாயிடம் ஓடோடி வந்து, ஏன் அழுகிறீர்கள் அம்மா என்று கவலையோடு வினவினார்கள். அதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், எனது அருமை பிள்ளைகளே, நான் உங்களை சரியான முறையில் தர்பியத் செய்து வளர்க்கவில்லை. அதனால்தான் நீங்கள் சண்டை போடுகிறீர்கள். நாளை கியாமத் நாளில் ஃபாத்திமா, உனது பிள்ளைகள் ஏன் தர்பியத் செய்து வளர்க்கவில்லை என்று அல்லாஹ் கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அதை நினைத்துதான் அழுகின்றேன் என்றார்கள். இதை கேட்ட பிள்ளைகள் உடனே சமாதானம் செய்து ஒற்றுமையானார்கள். சண்டை போட்டதற்காக தாயிடம் மன்னிப்பு கேட்டார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, சிறு குழந்தைகள் சண்டையிட்டுக் கொள்வது சகஜம்தான். ஆனால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னை நினைத்து ஆகிரத்தை நினைத்து அழுதார்கள். இதில் நமக்கு பெரும் படிப்பினை இருக்கிறது. இக்கால தாய்மார்கள் இது விஷயத்தில் இன்னும் எத்தனையோ படிகளை ஏற வேண்டியிருக்கிறது. பிள்ளைகளின் தர்பியத் இக்காலத்தில் மிக மிக அவசியம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்கள் பிள்ளைகளை அடிக்கவோ திட்டவோ மிரட்டவோ செய்யவில்லை. இது இக்கால தாய்மார்களுக்கு பெரும் படிப்பினையாகும். ஹசன் அலி, ஹுசைன் அலி இருவருக்கும் அவர்கள் வாழ்நாளில் இந்த ஒரு சண்டையை தவிர வேறு எந்த சண்டையும் அவர்கள் போட்டுக்கொண்டதே இல்லை. அத்தகைய ஒரு சூழ்நிலையை அந்த அற்புத தாய் தங்களின் ஒரே ஒரு சொல்லின் மூலம் உருவாக்கினார்கள். தாயின் பாதத்தின் கீழ் பிள்ளைகளின் சுவனம் உள்ளது என்ற ஹதீஸில் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல பெற்றோர்களுக்கும் பெரும் பங்குண்டு. எப்படி? நீங்கள் உங்கள் குழந்தைகளை தீனின் அடிப்படையில் வளர்க்காவிட்டால் அக்குழந்தைகள் நரகத்திற்கு செல்லும். அதற்கு காரணம் யார்? பெற்றோர்கள்தானே. பிள்ளைகள் தாய் தந்தையருக்கு கட்டுப்பட்டு நடந்தால்தான் சொர்க்கம். இதற்கு பெற்றோர்கள்தான் பொறுப்பு. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தீனின் அடிப்படையில் தர்பியத் செய்தால்தான் பிள்ளைகள் சுவனம் செல்ல முடியும். எனவே இந்த ஹதீஸ் தாய் சேய் இருவருக்கும் பொருந்தும். நானிலத்தில் நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்ந்து ஈருலகிலும் சிறந்தவர்களாக ஆக்கும் பொறுப்பு பெற்றோர்களே, அது உங்களுடையது. தாயின் காரணமாகத்தான் மஹியுத்தீன் அப்துல் காதிர் என்ற பிள்ளை பெரும் குத்புவாக ஆனார்கள். எனவே இக்காலத்தில் பிள்ளைகள் மீது பெற்றோர்களுக்கு பெரும் பொறுப்பு இருக்கிறது. பிள்ளைகளின் நரகம் அல்லது சொர்க்கம் நீங்கள்தான்.